நீத்தார் பெருமை. மனம், மொழி, மெய்களால் தீண்ட முடியாத கடவுளுக்கு முதலில் கடவுள் வாழ்த்து. அடுத்து அந்த ஒப்பற்ற இறைவனை நினைவிற் கொண்டு வரும் வான்மலை. வான்மலையின் உண்மை உயர்த்துவனவர்க்கே புலப்படும். அங்ஙனம் உணர மாட்டாதவர்களுக்கு உரைகளால் உணர்த்தும் பொறியே தேவை. யார் நம்மை தமது உரைகளால் உயர் நெறிகளில் உய்த்து செலுத்த இயலும்? அதற்கு பெரியோரே இலங்காட்டும் அதிகாரமே நீத்தார் பெருமை அதிகாரம். பற்றுகளிலிருந்து முற்றாக விடுதலை பெற்றவர்கள் நீத்தார்கள் ஆவார். ஆம், தற்சார்பான பற்றுகளிலிருந்து விடுதலை பெற்றவர்கள். மானுட உலகம் இன்று துன்ப வெள்ளத்தில் அமிழ்ந்தது கிடப்பதற்கு காரணம் ஆசைகளேயாம். இயல்பாக உயிரினம், குறிப்பாக மனித இனம் தற்சார்பு நிலையிலே மையங்கொள்ளும். அதன் காரணமே வேலிகள், சட்டங்கள், அரசாட்சிகள், சிறை கட்டங்கள் மானுட வாழ்க்கையில் இடம்பெற்றலாயிற்றன. இன்று மனிதன் களிப்பை அமைதியை துய்ப்பதிலும் வெற்றி காணிடவில்லை. மாறாக அமைதியின்மை, தூக்கம் இவைகளையே அனுபவிக்கிறார்கள். இந்த அவலம் ஏன்? உலக தமிழியே உடைப்பதற்கு விரிவு உண்டு, ஊக்கம் உண்டு. இந்த ஒட்பம் அறிவும் தனக்குரிய இயலாமையை பற்றி மட்டும் கவலைப்படுவதில்லை, அலட்டிக் கொள்வதில்லை. மானிட உலகத்தின் தேவைகள் நிறைவேறாமல் நமது தேவை மட்டுமே நிறைவேறும் பொழுதுதான் தீமைகள் கால் கொள்கின்றன. கடைசியில் இவன் தேவையையும் நிறைவேறுவதில்லை. ஒரே வழி நிறைவேறினாலும் துய்க்க இயலவில்லை. ஒரே ஒரு மாமிசத்துண்டு. இவற்றுக்கும் காத்திருக்கும் பருந்துகளின் எண்ணிக்கையோ மிகுதி. என்ன ஆகும்? உலக இயலாமையிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதே சிறந்த கொள்கை கோட்பாடு. உலகத்தை இந்த உலகின் இயக்க அமைதிகளை அறிந்து கொண்டு இந்த உலக அமைதிகளுக்கு ஏற்றவாறு இசைந்தவாறு ஒழுக்கும் உரம் நம்மிடத்தில்லை. சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவால் கட்டே உலகு என்பது திருக்குறள். மானிட உடலமைப்பின் பொறிகள் ஐந்து. இவை முறையே மெய், வாய், கண், மூக்கு, செவி என்பவாகும். இவை அறிவு கருவிகள், நுகர்தலுக்கு அனுபவத்திற்கு உரிய கருவிகள். இவற்றை அறிவு கருவிகள் என்று கூறினாலும் இவை முழுமையான அறிவு கருவிகளின் அல்ல, இவற்றின் அறிவு வாயில்கள் என்று கூறுவதே பொருத்தாகும். இந்த பொறிகள் இயக்கத்தின் அறிவந்தராக ஆக்குப்பை புனலாகையாகும். இவை அகநிலைக்கு கருவிகள். புலன்களின் தகுதிப்பாடே பொறிகளின் தகுதிப்பாட்டிற்கு அடிப்படை. இன்றும் பெரும்பாலும் புலன்கள் செயலாற்று போய் பொறிகளுக்கு அடிமைப்பட்டு கிடக்கின்றன. எது போல்வெனில் எல்லா அதிகாரங்களையும் தமக்கே உரையாடலாக்க பெற்றிருக்கும் மக்கள் வாக்காளர்கள் அரசியல்வாதிகள் அடிமைப்பட்டு கிடத்தல் போல புலன்களை நெறிப்படுத்தும் இயல்பு புலன்களை நுகர்வோருக்கு அனுபவத்திற்குரிய பொருட்களை பொறுத்தது. புலன்களின் அனுபவத்திற்குரிய சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் ஆகியவற்றின் இயல்பு உணர்ந்தோர் அவற்றை வீணர்.
முறைப்படுத்திக் கொள்வன கொள்வர். இவை உயரறிவினர். இவைகளுக்கும் மூல காரணமாக விளங்கும் பூத பௌத்தியம் அறிந்து அவற்றின் இயத்திற்கு மாறுபாடாலும் முற்றாக உடன்பட்டாலும் தாக்காக்கு ஒத்து இசைந்து வாழ்வதே வாழ்க்கை, சிறப்புடைய வாழ்க்கை. இத்தகைய யாரோ நீத்தார். புலன்கள் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தால் பொறிகள் மிகவும் ஒழுங்கும் ஒழுக்கமும் உடையவனாக அமையும். புலன்களுக்கு அழுக்கினை சேர்க்கும் பொறிகளை பக்குவப்படுத்த வேண்டும். பொறிவாயின் ஐந்தாவினும் பொய்த்திருள் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். அவித்தல் என்றால் அவித்தல், அழித்தல், அடக்குதல் என்று பொருள் கொள்ளுதல் முறையற்றது. அவித்தல் பக்குவப்படுத்தல். உண்ண முடியாத கிழங்கு முதலியவைகளை அவித்து பக்குவப்படுத்து தலைப்போல் என்று அரிய பொறிகள் தார் சார்பாக இயங்காமல் ஊர் உலகு என்று பொதுமையில் இயங்கினால் தூய்மை பெறும், பக்குவம் அடையும், புலன்களும் தூய்மையாக இருக்கும். பற்றற்ற நிலை என்ற ஒரு சூனிய நிலை வாழ்க்கையில் இல்லை. பற்று இல்லாமல் இருக்க முடியாது. பற்று எதன் மீது வைக்கிறோம் என்பதை பொறுத்தே சீலம் அமைகிறது. சீலம் நீத்தார்க்குரிய இயல்பு வந்தமைகிறது. தன் மீது தனக்குரிய தேவைகள் மீதும் பற்று வைப்பதற்கு பதில் மற்றவர்களின் இன்பங்களை நாடும் பொழுது நீத்தார் தன்மை வந்தமைகிறது. இத்தக நீத்தாருக்கு தற்சார்பின்மையில் விருப்பும் வெறுப்புகளும் இல்லை. விருப்பு வெறுப்பு இயாமை சார்பு இல்லை. சார்பு இன்மையால் சமநிலை. சார்பு இல்லையேல் நன்மையும் தீமையும் இல்லை. இத்தகையோரே அறம் இன்னதென நமக்கு உணர்த்தவும் முடியும். இத்தக நீத்தார் பலர் இன்று தேவை. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அறன் வலியுறுத்தல் அடுத்த எபிசோடு.